ஒன்றே கால் ஏக்கர் வியாபாரத்துக்கு சேலுக்கு வந்திருக்குது. இது பாருங்க, எல்லாம் தென்னை மரம் இருக்குது. தென்னை மரம் பூரா தென்னை மரம்லாம் நல்லாவே இருக்குது. அது பாருங்க, அந்த பச்சை துணி கட்டுனது தான் எண்டு. அதிலேருந்து அப்படியே சாதாரணமாக சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்குது. தென்னை மரம் நல்லா இருக்குது. ஒரு நூறு மரம் ஒரு நூறு மரம் வரும். பாருங்க, இதுதான் கிணறு. கிணறு தனி கிணறு, தனி சர்வீஸ், தனி போர். ஒன்றே கால் ஏக்கர் அப்படின்னா பஞ்சாயத்து ரோடு இருக்குது. பஞ்சாயத்து ரோடு இருக்குதுங்க. வேணும், இந்த நிலம் வேணும் அப்படிங்கிறவங்க நம்பருக்கு கூப்பிடுங்க, பேசலாம். விலை வந்து ஏக்கர் அறுபது ரூபா சொல்கிறா. அப்படி அறுபது ரூபா சொல்கிறா. அப்படி கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் உக்காந்து பேசினா கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம். கொஞ்சம் பேசி குறைச்சி பேசி வாங்கலாம். ஒன்றே கால் ஏக்கர் நல்ல இடம். பஞ்சாயத்து தடம் இருக்குது. பஞ்சாயத்து தடம் ஏக்கர் அறுபது ரூபா சொல்கிறா. அப்படியே வந்து பேசினா முன்ன பின்ன கொஞ்சம் பேசிக்கலாம். இடம் வேணும் அப்படிங்கிறவங்க வாங்க, வாங்கிக்கலாம். பாருங்கள், இதான் இதான்ப்பா பஞ்சாயத்து ரோடு. இன்னும் இது பண்ணியாச்சு, ரெடி பண்ணி கொடுத்துருக்குது, ரெடி ஆயிரும். பாரு, இதிலேருந்து இந்தாண்டு இப்படி எல்லாம் இது ஃபுல்லாகவே பஞ்சாயத்து தடம். இந்த இடம் இதுதான். தென்னை மரம்லாம் நல்லா இருக்குதுங்க. தென்னை மரம் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம்.